திருச்சிற்றம்பலம்.
நமச்சிவாய.
ஹரஹர நம பார்வதீபதயே.
மகாதேவா.
தென்னாடு உடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஏகம்பத்துரை எந்தாய் போற்றி.
பாகம் வென்றொரு ஆனாய் போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
அண்ணாமலையம் அண்ணா போற்றி.
அண்ணாரமுத கடலே போற்றி.
சிவா. இன்று சித்திரை மாதத்து அமாவாசை வழிபாடு. நமது திருமுறையில் திரு அண்ணாமலையார் மீது பாடல் பெற்ற நால்வர் பெருமக்களால் பாடல் பெற்ற பதிகங்களை முற்றும் ஓதுதல் நிகழ்வாக இந்த வழிபாடு இன்று துவங்கப்பெறுகிறது. ஆகையால் அடியார் பெருமக்கள் அமைதியாக எல்லாமல்ல அந்த அண்ணாமலையாரை நினைந்து நினைக்க முக்தி அருளக்கூடியது திரு அண்ணாமலை கஷேத்திரம். அதனால் அவரை நீள நினைந்து இன்றைய இந்த வழிபாட்டை துவங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஆன்ம உயர்வு பெறுவதற்கு இந்த அமாவாசை பௌர்ணமி திதிகள் மிகவும் முக்கியமான ஒன்றாக நமக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. ஆக இன்றைய அந்த வழிபாட்டில் வேற எந்த சிந்தனையும் இல்லாது இறைவன் திருவடியை மட்டுமே சிந்தித்து நம் வினைகளை அறுக்க பெறுவோம். பஞ்சபூத தலங்களிலே அது நெருப்பு. ஆகையினால நெருப்பில் இட்ட எந்த ஒரு பொருளும் மீண்டு வருவது கிடையாது. ஆகையால் இன்று நாம் அறிந்தோ அறியாமலோ தெரிந்தோ தெரியாமலோ இழைத்த குற்றங்கள் அனைத்தும் இறைவனுடைய திருவடியில் சமர்ப்பித்து அதிலிருந்து மீண்டு விடுபட்டு வருவோம் என்ற ஒரு திண்ணமான நம்பிக்கையில் இன்றைய அந்த வழிபாட்டினை தொடங்குவோம். திருச்சிற்றம்பலம்.
நமச்சிவாய.
திரு கைலாயமலையாய்
திரு கைலாயமலையாய்
திரு அண்ணாமலை உருவாய்
திரு அண்ணாமலை உருவாய்
தென்னாடுடைய சிவனாய்
தென்னாடுடைய சிவனாய்
ஞானத்தின் ஊற்றாய்.
ஞானத்தின் ஊற்றாய்.
அன்பெனும் அமுதாய்.
அன்பெனும் அமுதாய்.
அந்தமானில் எழுந்தருளி.
அந்தமானில் எழுந்தருளி.
யாவித்த சிவமே.
யாவித்த சிவமே.
உமை வணங்கினேன்.
உம்மை வணங்கினேன்.
எமை காத்தருள்வாயே.
எமை காத்தருள்வாயே.
திருச்சிற்றம்பலம்.
நமச்சிவாய.
அண்ணாமலை அங்கமர பிரான் வடிவு போன்று தோன்றுதலும்
கண்ணால் பருகி கைதொழுது
கலந்து போற்றும் காதலினான் உண்ணாமுலையாள் எனும் பதிகம் பாடி தொண்டருடன் போந்து
தென்னீர்.